அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பி. Felician Juliet, இடைநிலை ஆசிரியை, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். என் பள்ளி இரண்டாம் வகுப்பு குழந்தை குருபிரசாத் இப்பொழுது ஔவையாரின் ஆத்திச்சூடிகளை கூறுகிறான்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் குரு பிரசாத், இரண்டாம் வகுப்பு, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம். ஔவையாரின் ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், ஏழ்வது கரு, ஈவது இலக்கல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடு, இன்னடுத்து இகலே, ஏய்ப்பது இகல் செய்யமிட்டு, ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியல், அவ்வியம் பேசு, அக்கம் சுருக்கு, கன்றோன் சொல்லே, ந போல் வாழ, சனி நீராடு, நயம்பட உரை, நயம்பட வீடெடு, இணக்கமறிந்து இணங்கு, தந்தை தாய் பின் நன்றி மறவேல், பருவத்தார் பை மண் பறித்து உண்ணல், ஏழ்ப அதன செயல், அறமாடேல், இலவமஞ்சி துயில், வஞ்சகம் பேசு,
அழகு.
அழகு ஆதான செயல், இளமேல்கள்.
அரணை.
அரணை மறவேல், அனநல்லாடேல், கடிவது அற, காப்பது விரதம், கிழமை படவாள், கேள்மை அகற்று, குடிப்ப குணமது கைவிடு, குடிப்பது கூடி பிரியேல், கெடுப்பது ஒளி, கேள்வி முயல்.
குணமது. கூடி பிரியேல். கைவினை.
கைவினை கரவேல்.
கொள்ளை.
குணம் கொள்ளை விரும்பு, கோதாட்டு ஒளி, கவ்வை அகற்று, சக்கர நெறியல், சான்றோருக்கு
இனத்து இரு.
இனத்தீரு.
சித்திரம்.
சித்திரம் பேச, சி சி
சீர்மை.
சீர்மை அகற்று.
நன்றி சொல்.
நன்றி.
நன்றி.